வேற ஆறுது, அதுல ஈ வேற வைக்குது. ஒரு பயம் வர மாட்டானே. வாங்க வாங்க.
ஆஹா ஆஹா அண்ணே, நீங்க உண்மையிலே நல்லவர்னே. கடைக்கு வாரவங்களை ஒரு அன்பா ஆதரவா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வியாபாரம் பண்ணுவீங்களே, நீங்க உண்மையிலே பெரிய பிசினஸ் மேக்னெட்னே. உங்க அன்புக்கு நான் அடிமனே.
அட அன்பாவது ஆட்டுக்குட்டியாவது டீ பலகாரம் வாங்குறதுக்கு வாங்க, இல்லாட்டி போங்கன்ற அர்த்தத்துல வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன்.
ஓ, அது அந்த வாங்க வாங்கவா? நான் கூட பாசத்தோட வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
ஆமா, நீ என்ன வெளியூரா?
ஆமனே, எப்படிண்ணே கண்டுபிடிச்சீங்க? உங்களுக்கு அறிவு ரொம்ப கூர்மையா இருக்குனே.
ஆமா, அது கூர்மையா இருக்கனாலதான் எல்லாம் அதுல வந்து குத்திக்கிறாங்க. சரி, நீ என்ன விஷயமா வந்திருக்க?
அது ஒண்ணுமில்லனே, எனக்கு தங்க வீடு வேணும், கிடைக்குமானே?
தங்க வீடு வேணுமா? இந்த ஊர்ல அப்படி வீடு ஒண்ணு இல்லையே.
என்னண்ணே இவ்வளவு பெரிய ஊரா இருக்கு, தங்க வீடு கிடைக்காதுன்னா எப்படினே? எவ்வளவு செலவுனாலும் பரவாயில்லனே, நான் கொடுத்துறேனே.
இங்க குடிசை வீடு, ஓட்டு வீடு, மாடி வீடு எல்லாம் இருக்கு. நீ தங்கத்துல வீடு வேணுங்கிறியே, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? பார்த்தா பஞ்சத்துல அடிபட்ட பச்சோந்தி மாதிரி இருக்க.
அட, நான் தங்கத்துல வீடு கேட்கலனே, தங்குறதுக்கு வீடு வாடகைக்கு கிடைக்குமான்னு கேட்டேனே.
நீ அப்படியா கேட்ட? தங்க வீடு வேணும் தங்க வீடு வேணும்னு கேட்ட. ஏண்டா கேட்கும் போதே தெளிவா கேட்கணும் புரியாதா?
சரிண்ணே, தெளிவா சொல்றேனே, எனக்கு வாடகைக்கு வீடு வேணும்னே.
அப்படியா? சரி, நீ எத்தனாவது படிச்சிருக்க?
ஏனே படிச்சிருந்தாத்தே வீடு வாடகைக்கு கிடைக்குமா?
ஆமா, கணக்கு சரியா தெரிஞ்சதுதானே வாடகையை கரெக்டா கணக்கா கொடுப்ப.
கணக்கெல்லாம் எனக்கு கத்துப்படினே.
அப்படியா? சரி, இந்த கணக்கை கரெக்டா சொன்னா வீடு பார்க்க போலாம்.
சரிண்ணே.
நான் நூறு ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி நூத்தம்பது ரூபாய்க்கு வித்துட்டேன். எனக்கு லாபமா நஷ்டமா? என்ன பெருச்சாளி ஓடுதா?
இல்லனே, நான் தானே சிரிச்சேன். என்னண்ணே இவ்வளவு ஈஸியான கேள்வியா கேக்குறீங்க?
ஈஸியோ தோசியோ, எனக்கு லாபமா நஷ்டமா தெளிவா சொல்லு.
நூறு ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி அதை நூத்தம்பது ரூபாய்க்கு வித்தா ஐம்பது ரூபாய் லாபம்ண்ணே.
உனக்கெல்லாம் வீடு கிடையாது, நீ தப்பா சொல்லிட்டா. போ போ.
என்னண்ணே நான் சொன்னது கரெக்ட் தானே?
நான் நூறு ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி அதை நூத்து ஐம்பது ரூபாய்க்கு வித்தா லாபம் என்ன? இந்தியன் பேங்க்ல தான் வரும். உனக்கெல்லாம் வீடு போட முடியாது.
என்னண்ணே இப்படி ஏடா கூடமா கேட்டா எப்படிண்ணே? சரிண்ணே, நானே போய் வீடு தேடி பாக்குறேனே.
ஏய், என் கடைக்கு வந்துட்டு ஒண்ணு வியாபாரம் பண்ண போனா ஊருக்குள்ள சொல்லி உனக்கு வீடு கிடைக்காம பண்ணிடுவேன்.
ஐயோ வேணாம்ண்ணே. சரி, இந்த போண்டா எவ்வளோண்ணே?
ஆறு ரூபா.
என்னண்ணே ஆறி போயிருக்கு ஆறு ரூபான்றீங்க?
ஆறு போனதுனாலதான் அது ஆறு ரூபா, இல்லைன்னா பத்து ரூபா.
சரிண்ணே, சொல்லி கொடுங்கண்ணே.
நோ, இங்க ஒன்லி வியாபாரம். போண்டா எப்படி போடுறது, வடை எப்படி போடுறதுன்னு சொல்லிக் கொடுக்க நான் என்ன பலகார பள்ளிக்கூடமா நடத்துறேன்? இது டீ கடை.
அட அது இல்லனே, விலைய குறைச்சு சொல்லி கொடுங்கண்ணே.
குறைச்சா வாங்கிக்குவியா?
ஆமாண்ணே.
அப்படியா? Well, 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 well.
அண்ணே என்னண்ணே உங்களுக்கு வெறி பிடிச்சுக்கிட்டானே? கல் எடுத்து அடிச்சா சரியா போயிருந்தேன். எங்கடா கள்ளக்கானா?
ஏண்டா நாயே, யாருக்கு வெறி பிடிச்சிருக்க? நீ தான்டா குறைச்சு கொடுக்க சொன்ன. இந்தாடா லொல் லொல், இந்தாடா லொல் லொல், காசு குடுடா லொல் லொல்.
அண்ணே வேணாம்ண்ணே, என்கிட்ட காசு இல்லனே.
என்ன காசு இல்லையா?
இனி இந்த ஊர் பக்கமே வரமாட்டேனே, விடுங்கண்ணே விடுங்கண்ணே, எனக்கு வெறி பிடிச்சிட போகுது.
ஹம், நம்ம பலகாரத்தை நாய் மாதிரி குலைச்சாலும் விற்க முடியல. சரி, நம்மளே சாப்பிடுவோம். ஆகா, ஆறி போனாலும் நம்ம போண்டா டேஸ்டா அபாரமா இருக்கு. சரி, இனி எவன் வர போறான்? கடையை எடுத்து வைப்போம்.